ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சந்தாதாரராக மாறாம இருந்தீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே உள்ள செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் ஒன்பதாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட இன்னைக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மற்றவங்க எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அந்த சுச்சுவேஷனே இன்னைக்கு ரொம்ப கலகலப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நிறைவு கண்டிப்பாக எல்லா வகையிலும் உண்டு நண்பர்களே. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இன்றைய தினம் தானாக விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. பூர்வீகமா உங்க தாத்தா வழி அல்லது ஏதாவது அதுக்கு முன்ன முந்தின பாட்டனார் வழி சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை விற்கிறது மூலமாக அதிகமான தன லாபங்கள் உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் அதிகமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, மனதளவில் எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பக்குவம், மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. எந்த பிரச்சனையும் நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம், ஒரு துணிவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதுவிதமான நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஐடி ஃபீல்டு இருக்கு இல்லையா, தகவல் தொடர்பு துறை, அவங்க மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. மற்ற அலுவலக பணிகளும் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. நல்ல முன்னேற்றகரமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கும். ஏன்னா இன்னைக்கு உங்க மனசுல வந்து தன்னம்பிக்கை இருக்கிறது.
மன நிறைவு பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. வீட்டிலும் நல்ல ஒரு பூஸ்டப் கிடைக்கும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். சில விஷயங்கள்ல பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்படும் போது அல்லது நீங்கள் யார் கூடயாவது ஒத்துழைப்பு முடியாத சில தவிர்க்க முடியாத கருத்து ஒற்றுமை ஏற்படுத்த முடியாத சில சூழல்களை நீங்கள் சந்திக்கும் போதும் கொஞ்சம் உங்களுக்கு டயர்ட்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில மட்டும் நீங்க கொஞ்சம் பாதுகாப்பாக கொஞ்சம் நீங்க வந்து நிதானித்து கடந்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களுக்காக பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இத்தனை நாளா முடிஞ்சிருக்காது. ஆனா இன்னைக்கு உங்களால பணத்தை வந்து சேமிக்க முடியும். ஸோ சரியான முறையில நீங்க அதற்கான வழிமுறைகளை கண்டறிந்து இன்றைய தினம் சேமிப்பை நீங்க ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். உங்களுடைய சேவிங்ஸ் எதிர்காலத்திற்காக கண்டிப்பாக பலன் தரும் நண்பர்களே. அதுக்காக புதிய திட்டங்கள், பிளான்கள் குறித்து நீங்கள் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் கலந்து பேசலாம். உங்களுக்கு உங்களது பெற்றோரின் நம்பிக்கையை பெறுவதற்கும் அது நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ உங்க பெற்றோர்கள் வந்து பரவாயில்லப்பா, பையன் வந்து எதிர்காலத்திற்காக சேமிக்கிறான், அது ஒரு நல்ல பழக்கம் அவன்கிட்ட இருக்குது, பரவாயில்ல, இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நான் எப்படி சமாளிக்க போறான்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் உங்கள் மீது ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. ஸோ அது குறித்த திட்டங்களை வந்து நீங்க டிஸ்கஸ் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுடன் டிஸ்கஸ் பண்ணுங்க உங்க சேவிங்ஸ் பிளான் மற்றும் உங்க எதிர்கால திட்டங்களை. கண்டிப்பாக நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோர்களுடைய நம்பிக்கை நீங்கள் பெறுவதற்கு நல்ல ஒரு காலம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்க மனம் கவர்ந்த காதலரை கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இழுத்தடித்து அவரை வந்து அலைக்கழிக்கக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலை பார்ட்னரை வந்து இழுத்தடித்து நீங்கள் வந்து வெறுப்பேற்றுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக சின்ன சின்ன ஊடல் ஏற்பட்டாலும் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இருக்கு நண்பர்களே. ஆனால் அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது. ஓரளவு தான் நீங்க வந்து அவர்களை அலைக்கழிக்கணும் நண்பர்களே. கொஞ்சம் விளையாட்டை வந்து வினையாகாம பாத்துக்கிறது நல்லது. இந்த தினம் உங்களுடைய ஸ்கில் வந்து லிசனிங் ஸ்கில் வந்து சூப்பராக இருக்குங்க. கூர்மையான அந்த கவனிக்கும் திறன் தான், அந்த லிசனிங் ஸ்கில் தான் உங்களுக்கு இன்னைக்கு மற்றவங்களிலிருந்து உங்களை வேறுபடுத்தி காட்டும். மேலும் மற்றவங்களுக்கு முன்னாடி நீங்க ரேஸ்ல முன்னாடி போறதுக்கு நல்ல ஒருபடி முன்னேற்றம் நீங்கள் சிறப்பாக பெறுவதற்கும் நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும். எனவே அந்த கவனிக்கும் திறனை இந்த தினம் நீங்கள் மேற்கொண்டு அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாக இருக்கும். ஆனால் உடல்நல கோளாறுகள் சின்ன சின்னதாக வந்து போகலாம். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. நீண்ட காலமாக நீங்கள் யார்கிட்டயோ பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவரே இன்னைக்கு உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுறது கூட வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அல்லது நேர்ல நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகலாம். நீங்க பாட்டு போயிட்டு இருப்பீங்க, ஆனா நீங்க திடீர்னு பார்த்தா எதிரில் வந்து நீங்க ரொம்ப நாளா சந்திக்கணும்னு நினைச்ச சில மனிதர் வந்து வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பழைய நினைவுகள் அதன் மூலமாக புதுப்பிக்கப்படக்கூடிய நல்ல யோகமும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு டைமிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரியான நேரத்துல சரியான வேலைகளை முடிச்சுட்டு நீங்க வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் பெருகும். குடும்ப சூழல் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. வேலைவாய்ப்புகள் தேடும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அலுவலக பணிகள் சிறக்கும். மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்கள் மிகச்சிறப்பான வகையில் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து சந்தோஷமா இருங்க. குடும்பத்தோட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்டான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாருமே தானாக விலகிவிடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழல் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில தைரியம் பெருகுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு கெத்து இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். மன தைரியம் ஏற்படும். நல்ல ஒரு மெச்சூரிட்டியும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. அதிலும் ஐடி சம்பந்தமான தகவல் தொடர்பு சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு நண்பர்களே. மன தைரியம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு டிராவலை நீங்க தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்புமிக்க அனுபவங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொத்துக்கள் இருந்தது அப்படின்னா அதை நீங்க இன்னைக்கு நல்ல வகையில் யூஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்க முடியும். உங்க பூர்வீக சொத்துக்களை இன்றைய தினம் நல்ல விலைக்கு நீங்க விற்க முடியும் நண்பர்களே. மன நிறைவு வெவ்வேறு வகையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. லாபகரமான ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாளுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.